Periyalvar திருவடிகளே சரணம். முதற்பத்து 10ஆம் திருமொழி புறம் புல்கல் தொடர்ச்சி. நாத்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயர்க்கு ஆகி தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் மணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். நாத்தகம் என்பது ஒரு வாள். நாத்தகம் என்னும் வாளை கையில் ஏந்தியுள்ள பெரியோனே நம்பியே, நீயே எனக்கு பாதுகாப்பு அளிப்பவன் என்று சொல்லி தன்னை வணங்கிய அர்ஜுனனிடம் அன்பு கொண்டு இந்த பூமியிலே எதிரிகளான அரசர்கள் அஞ்சி கலங்கும்படி வேந்தர்கள் உட்க விசயன் மணித்தின் தேர் ஊர்ந்தவன். அர்ஜுனனது அழகிய தேரை சாரதியாகி செலுத்திய இந்த கண்ணன் என்னுன் முதுகை கட்டிக்கொள்வான். தேவர்கள் உம்பர்கோன் என்னை புறம்பொல்குவான். தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இவன் என் முதுகைத் தழுவிக்கொள்வான் என்கிறார். வெண்கலப் பத்திரம் கட்டி விளையாடி கண் பல செய்த கருந்தலைக்காவின் கீழ் பண்பல பாடி பல்லாண்டு இசைப்ப பண்டு மண் பல கொண்டான் புறம் புல்குவான் வாமனன் என்னை புறம் புல்குவான். வெண்கலப் பத்திரம் கட்டி, முன்பொரு காலத்தில் வெண்கலத்தால் இலை வடிவமாக செய்த அணிகலனை இடுப்பில் கட்டிக்கொண்டு விளையாடி பல மயில் பீலிகைகளை கொண்டு மயில் தோகை, அதாவது மயில் தோகை, தோகையால் செய்யப்பட்ட பெரும் குடையை பிடித்து கொண்டு மாவலியிடம் சென்று மூவடி மண் தாய் என்று இறந்த கண்ணன் அடியார்கள் அவன் திருவிக்கிரமாய் ஓங்கி உலகளந்த போது பலவகையான பண்களை பல்லாண்டு பாடி உலகங்களையெல்லாம் அளந்து தனதாக்கிக் கொண்ட இந்த கண்ணன் வந்து என்னுடைய முதுகை கட்டிக்கொள்வான் என்கிறார். சத்திரம் ஏந்தி தனி ஒரு மாணியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். மகாபலி யாகம் செய்யும் இடத்திற்கு பிரம்மச்சாரியாக குடையை பிடித்து கொண்டு பெருமாள் செல்கிறார். அவருக்கு கீழ்ப்பட்ட அரசர்கள் பார்த்து கொண்டிருக்கையிலேயே பகவானானவன் தன்னுடைய சொத்தை என்னுடையது என்று அந்த மகாபலியிடம் உலகம் முழுவதையும் அளந்து தனதாக்கி கொண்டு கத்திரியர் காண காணிமுற்றும் கொண்ட பத்திரக்காரன் புறன்புழுவான். அப்படிப்பட்ட கண்ணன் உலகம் முழுவதையும் அளந்து தனதாக்கி கொண்ட அழகிய வடிவுடையவனான கண்ணன் வந்து என் முதுகை தழுவிக்கொள்வான் என்கிறார்.
Periyalvar திருவடிகளே சரணம். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.